மகாகும்பாபிஷேக வைபவமானது இங்கே சிறப்பான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மூன்றாவது கால யாகசாலை பூஜையானது சிறப்பாக நடைபெற்று தாடி சந்தானம் கட்பாத்திரை சரிசாகுதி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளுடன் விசேஷ திரவிய ஹோமங்களும் பூர்ணாகுதியும் சிறப்பாக நடைபெற்று மகாபூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கால யாகசாலையுடைய பூர்த்தி செய்யும் பொருட்டு செய்யக்கூடிய பூர்ணாகுதி நடைபெற இருக்கின்றது. மேலும் இந்த பூர்ணாகுதி அதை தொடர்ந்து தீபாராதனை செய்வித்து அதை தொடர்ந்து நாளை காலை 7 மணி அளவிலே இங்கே மங்கள இசையுடன் 6:30 மணிக்கு மேல் மங்கள இசையுடன் 7 மணி அளவிலே இங்கே நான்காம் கால யாகசாலை பூஜையானது ஆரம்பித்து இந்த நான்காம் கால யாகசாலை எல்லாம் சிறப்பாக நடைபெற்று விசேஷ திரவிய ஹோமங்கள்லாம் செய்வித்து அதை தொடர்ந்து சரியாக 10 மணி அளவிலே மகாபூர்ணாகுதி என்கின்ற நிகழ்ச்சி யாகசாலையில் பூர்த்தி செய்யும் பொருட்டு மகாபூர்ணாகுதி நடைபெறும். இந்த மகாபூர்ணாகுதி நிறைவு பெற்ற பிறகு கலசங்கள் புறப்பட்டு யாத்திராதானம் செய்வித்து கலசங்கள் புறப்பட்டு முதலிலே ராஜகோபுரமும் மூலஸ்தான கோபுரத்திற்கு மகாகும்பாபிஷேக வைபவம் நடைபெறும். இந்த மகாகும்பாபிஷேகம் நடைபெற்று அதன் பிறகு மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் பரிவார மூர்த்திகள் முருகப்பெருமான் ஆஞ்சநேய சுவாமி நவக்கிரக மூர்த்தி அனைத்திற்கும் மகாகும்பாபிஷேகமானது சரியாக 11 மணிக்குள்ளாக மகாகும்பாபிஷேக வைபவம் நடைபெறும். இந்த மகாகும்பாபிஷேகம் நடைபெற்று உடனே விநாயகர் பெருமானுக்கு மகாபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, தீபாராதனைகள் செய்வித்து பக்தர் அனைவருக்கும் அன்னப்பிரசாதமானது வழங்குகிறார். அன்னதானம், தானத்தில் சிறந்தது ஒரு அன்னதானம். பிரசாதம் அப்படின்னாக்கா சாதாரணமா வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறோம், நம்ம வீட்டில் போறோம்னா அது விருந்து. ஆலயத்தில் கொடுக்கக்கூடியது அன்னப்பிரசாதம், அது ஒரு பிரசாதமாக மாறுகிறது. ஆலயத்தில் கொடுக்கக்கூடியது அத்தனையும் பிரசாதமாக மாறும். கடையில தான் நம்ம வாங்குறோம், ஆனா பொருள் எந்த இடத்துல கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து அதற்கு உயர்நிலை கிடைக்கும். இப்படியாக அன்னதானம் என்பது ஆலயத்தில் கொடுக்கப்படுவதுதான் அன்ன பிரசாதம்னு பேர். சாப்பாடு எதுவா கொடுத்தாலும் பிரசாதங்கள். அப்படியாக நாளை சிறப்பான ஒரு அன்னதானத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த அன்னதானத்தையும் அனைவரும் பெற்றுக்கொண்டு இந்த மகாகும்பாபிஷேகத்தினுடைய செல்வ விநாயகருடைய திருவருள் பெற்று நாளை மாலை உற்சவ சுவாமியினுடைய திருவீதி விழா நடைபெற இருக்கின்றது. அதன் அங்கமாக விசேஷமான அந்த நிகழ்ச்சிகள், கச்சேரிகளும் அதை சார்ந்திருக்கக்கூடிய நாடகங்கள் இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம கிராமத்திற்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. அதில் மிக முக்கியமானது, நாங்கள் வந்து இந்த இடத்துல அப்படின்னாக்கா ஒரு தெய்வீகமான ஒரு இடமாக அமைஞ்சது. யாகசாலை அமைக்கணும் அப்படின்னோம். ஆனால் வந்து விநாயகம் அவருடைய நிர்வாக குழுவெல்லாம் உடனடியாக ஒரு ஷெட்டை போட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷெட், இது எங்கேயும் கிடைக்காத ஒரு விஷயம். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அலங்காரங்கள் கோவிலை சுற்றி எங்கே பார்த்தாலும் அலங்காரமாக இருக்கு. அடுத்தது மிக முக்கியமானது வாழை மரம், அந்த கூந்தல் பனை அப்படின்னு சொல்லக்கூடிய கூந்தல் பனை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு கோவிலில் வந்து ஒரு கும்பாபிஷேகத்தில் இந்த கூந்தல் பனை வந்தாவே அவ்வளோ விசேஷம். ரொம்ப அருமையான ஒரு ஏற்பாடு. கும்பாபிஷேகம்னா இந்த கூந்தல் பனை எல்லா இடத்துலையும் வைக்கிறது கிடைக்காது, கிடைக்கிறது கஷ்டம். அது கிடைக்காத விஷயத்தை நம்ம இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது சிரமங்கள் இருந்தாலும் பொருட்படுத்தாமல் தேவை என்பதற்காக அவர்கள் அந்த கஷ்டங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் எடுத்து வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கூந்தல் பனை என்பது ரொம்ப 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 விசேஷம். ராஜாங்க காலத்துலலாம் அரண்மனையில் உள்ள நுழைறாங்கன்னா அந்த கூந்தல் பனை இருக்குமா. கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா அந்த பெரிய கும்பாபிஷேகம் ராஜாங்கெல்லாம் பண்றாங்கன்னா அந்த கூந்தல் பனை இருக்குமா. ஆனால் அதனுடைய பலன் அதிகம். அப்படிப்பட்ட கூந்தல் பனையினுடைய விசேஷமான ஒரு யாகசாலை அமைச்சிருக்காங்க, கோவில் முன்னாடி அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பை பெற்றிருக்கின்றது. எப்பவுமே மூர்த்தி சிறியதாக இருந்தால் கீர்த்தி பெரியது. இங்கே கீர்த்தி மூர்த்தியும் பெருசு, கீர்த்தியும் பெருசு. அதனால் அப்படிப்பட்ட விஷயங்களை சிறப்பாக ஆலய நிர்வாகஸ்தர்கள், அதில் முக்கியமாக சொல்லணும்னா அவர் விநாயகங்கிற பேர் ஏன் அதிகமாக சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லிடுறேன். இங்கெல்லாம் நிறைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார், ஆலயத்தை திருப்பணி எடுத்து செஞ்சிருக்கார். இது எல்லாருக்குமே அது கிடைக்கிறது. ஒரு வாய்ப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படி இவர் வந்து அந்த பூர்வ புண்ணிய பலன் தான் இந்த கிராமத்திலே இந்த கோயிலெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோவில் அமைக்கிறதுக்காக பல கஷ்டங்கள் இருந்தாலும் மனசுல பொருட்படுத்தாமல் அதை செஞ்சே ஆகணும், வைராக்கியம் வச்சுட்டார். விநாயகருக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஏற்பாடுகள் செய்து இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தின் சிறப்பான ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால கோயிலுக்காக உபயம் செய்தவர்கள், இந்த கோயிலுக்கு ஏதாவது தானங்கள் பண்றோம், கோயிலுக்கு விசேஷமா இருக்கே ஐயா சொல்றாரு, புஷ்பம் வாங்கி தரோம், கோயிலுக்கு செங்கல் வாங்கி தரோம், மணல் வாங்கி தரோம், பெயிண்ட்டுக்கு தேவையான பொருட்கள் தரோம், எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு செவர் இருந்தால்தான் சித்திரம் வரைகிறோம். அது மாதிரி கோயிலுக்கு இடம் இருக்கணும். இந்த இடத்த வந்து உபயமாக கொடுத்துருக்காங்க. நிலத்தை இடமா உபயத்தை கொடுத்துருக்க தெய்வத்திரு உத்ராணி அம்மாள் டாக்டர் அண்ணாமலை தெய்வ திரு பாலாஜி அவர்கள், அதனுடன் நலமுடன் நீதி மொழி என்பவர்களும், திரு சிவசங்கரன் தாசில்தார் அவர்களும், கமலக்கண்ணன் MA MEd அவர்களும், அவருடன் திருமதி ஏ மஞ்சுளா அவர்களும், ஆசிரியை கதிரவன் அவர்களும், அவருடன் திருமதி நிர்மலா கோவிந்தசாமி அவர்களும், திரு கருணாகரன் துளசி மற்றும் குடும்பத்தினர்கள் இந்த இடத்தை நமக்கு முதல்ல கோவிலுக்காக கொடுத்துருக்காங்க. அவருக்கு எல்லாருக்கும் நன்றி கடனா எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷப்படுத்தும். ஏன்னா அவங்க முதல்ல இடம் கொடுத்ததுனால தான் நம்ம இவ்வளோ பெரிய ஆலயத்தை அமைக்க முடிஞ்சது. அதை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடைபெறுகின்றது. நமது தொகுதியை சார்ந்த எம்எல்ஏ அவர்கள், அவர் திடீர்னு வரேன்ட்டு உடனே ஃபோன் பண்ணிட்டார். விநாயகத்துக்கு வந்துட்டார், வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். அதோடு இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மனம் போல மாங்கல்யம் அமையும்னு வாங்க. அது மாதிரி ஐயா உமாசுத சிவாச்சாரிய அவர்கள் அந்த தத்வார்ச்சனை பரிசாகுதி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே அருமையாக பண்ணிட்டார். அந்த அளவுக்கு அவருடன் செந்தில் சிவாச்சாரிய அவர்களும் சிறப்பான முறையிலே யாகசாலையிலிருந்து சுவாமி கொண்டு போய் சேர்க்கிற விஷயம் அது. அதான் மிக முக்கியமாக ரொம்ப அருமையான சந்தோஷமாக செஞ்சிருக்காரு. அதனால் இதையெல்லாம் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதோடு நாதஸ்வரம், தமிழ் கலைஞர்கள் மற்றும் இந்த ஒளி ஒளி அமைப்பாளர்கள் அத்தனை பேரும், ஒளி ஒளியில் எல்லாரும் கூட்டாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அதை சார்ந்த புஷ்பங்கள், அருமையான அலங்கார புஷ்பங்கள்லாம் சிறப்பாக செஞ்சிருக்காரு. அவர்களுக்கும் புஷ்பத்தை எல்லாம் சிறப்பான முறையில் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒளி ஒளி அமைப்பு Kalai Devi audio photo and videos coverage உபயம் காவியா டிஜிட்டல் ஸ்டுடியோ சோழவரம். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகன் ஆடியோ ஒரு கத்தாயம்பட்டு அவர்களும், கலையரசி ஆடியோ நஞ்சகொண்டாபுரம் அவர்களும், ஸ்ரீ லக்ஷ்மி சவுண்ட் சர்வீஸ் கங்காபுரம் அவர்களும், குமரவேல் சவுண்ட் சர்வீஸ் சின்னப்பாலம்பாக்கம் என்று சொல்லக்கூடிய இவர்கள்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அலங்காரமாக இருக்குது. ஒரு தெய்வீகமான ஒரு இடத்தை உருவாக்கியிருக்காங்க. நம்ம இடம் எப்படி இருந்தது, தெய்வீகமாக உருவாகிருக்கு. இதெல்லாம் இவங்களுடைய எத்தனையோ சிரமங்கள். நாங்கள் வரும்போது பார்த்தா மேலே ஏறி அங்கேருந்து கட்டிக்கிட்டு இருக்காரு அவ்வளோ உயரத்தில். இதெல்லாம் பல விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சிரமப்படாமல் செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் செல்வ விநாயகர் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது பூர்ணாகதியானது நடைபெறுகிறது. பூர்ணாகதி நிறைவு பெற்று தீபாராதனை பிரசாதங்கள் வழங்குவார்கள். நாளை எல்லாரும் நீங்கள் எல்லாரும் காலையில் எழுந்து வீட்டிலேருந்து வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களோட விநாயகர் பெருமானும் இங்கே பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். அதனால் வீட்டில் பண்ணக்கூடிய பூஜை மஞ்சள் குங்குமம் வாசல்கள்லாம் வச்சு ஒரு மா இலை ஒரு தோரணத்தை வச்சு மஞ்சள் குங்குமத்தோடு மங்களகரமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் வாசலில் கோலம் போட்டு சந்தோஷமாக விநாயகர் இங்கே பூஜை பண்ணி நீங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களோட விநாயகர் வருவார். அதனால் அதையெல்லாம் உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகள்லாம் அழகாக செஞ்சுட்டு பசங்க, குழந்தைங்க, பெரியவங்க, கணவர் எல்லாரையும் கூப்பிட்டு வர்றோம். கும்பாபிஷேகம்னா எல்லாரும் கலந்துக்கணும். அதனால் எல்லாரும் வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை கண்டு கழித்து மேலேருந்து ராஜகோபுரத்தை தீர்த்தத்தை தெளிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை விநாயகம் ஐயா ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. யாரும் வந்து மேலே வந்து ஏறக்கூடாது. ராஜகோபுரத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம், 9 சிவாச்சாரியர் மேலே போவாங்க. அவங்களோட சார்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோ அண்ட் வீடியோ அதனால் அது முக்கியம். அவங்க எல்லாம் மேலே வருவாங்க. அவங்களோட சார்ந்து இருக்கக்கூடிய 2-3 பேர் தான் அங்கே வர நிற்க முடியும். இடம் அவ்வளோதான் இருக்கும். அதனால் எல்லாரும் மேலே ஏற வேண்டாம். மண்டபத்திலிருந்து தரிசனம் செய்யலாம். மூலஸ்தான கோபுரத்துக்கு அதே மாதிரி ஒரு சிவாச்சாரியர் வருவார். அங்கேயும் வந்து உங்களுக்கு கேட்டார் போகிற முக்கியமானவர்கள் யாரோ அவங்களுக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டு மற்றவங்க எல்லாரும் கீழே இருந்து தரிசனம் பண்ணலாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அந்த புனித நீர் தெளித்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த பாட்டிலில் வந்து எல்லாரும் கேட்பீங்க, எங்கே போனாலும் அது ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க. வீட்டுக்கு வேணுங்கிறதுனால பாட்டில் எடுத்துன்னு வந்து மேலே போடுவீங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதற்குண்டான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இங்கே யாகசாலையில் ஒரு இடத்துல வைக்க போகிறோம். பெரிய ஒரு ட்ரம்மில் தேவையான தீர்த்தத்தை அங்கேருந்து பூஜை பண்ண தீர்த்தத்தை சேர்த்து எல்லா தீர்த்தமும் பக்தர்கள் பாட்டிலை கொண்டு போகிறதுக்கான வழிமுறைகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் மேலெல்லாம் தூக்கி போடுறது பாட்டில், அங்கே போய் வேகமாக போய் அங்கே தீர்த்தத்தை கேட்கறது, தீர்த்தத்தை குடிக்கிறதுன்னு இருக்கக்கூடாது. உடம்பு மேலே படணும். உங்கள் வீட்டுக்கு ஒன்றா தீர்த்தத்தை கீழே வச்சுருப்பாங்க. அதனால் யாரும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு அன்பாக கேட்டுக்கிறோம். ஏன்னா நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம், பாட்டில் தூக்கி விசில் அடிப்பாங்க, ஒருத்தர் மேலே ஏறுவார், வேண்டாம்னாலும் கேட்க மாட்டார். சாரங்கள்லாம் ஒரு ஒரு அந்தரத்தில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பக்குவ நிலையில் இருக்குது. நம்ம கும்பாபிஷேகம் வரைக்கும் தான். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றது அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகிறது. நாளையும் சங்கல்பம் நடைபெறும். இந்த கிராம சங்கல்பமாகவும் வருகின்ற பக்தர்களுக்கு சங்கல்பம் செய்வித்து கௌரவிக்க இருக்கின்றார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு கும்பாபிஷேகம் நிறைவானவுடன் இந்த கோவிலுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்களோ அத்தனை உள்ளங்களுக்கும் இங்கே ஒரு அன்பு பிரசாதமாக விநாயகருடைய மரியாதை, ஆலயத்தினுடைய கிராமத்தின் மரியாதை செய்ய இருக்கின்றார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஒரு தீபாராதனை நடைபெறுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இது துத்திக்காடு கூட்டோடுன்னு சொல்லுவாங்க ஊர். இங்கே செல்வ விநாயகர் ஆலயம் வந்து இப்போ அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 15 வருஷமாக எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி அமைச்சாங்க. நான் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கோயிலில் வந்து அந்த அரச மரமும் வேப்ப மரமும் இருக்கிற நாக பீடத்தை வந்து நாங்கள் சுற்றி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ காலையில் வந்து 5:30 மணிக்கு வந்து நான் சுற்றி வந்தேன். சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போன பிறகு அது வந்து ப்ராசஸிங் நடந்தது. நடந்துட்டு அப்புறம் வந்து குழந்த கன்சீவாக இருந்தேன். அப்புறம் அண்ணா வந்து அவருக்கும் வந்து 18 வருஷம் இல்லை, எனக்கு 19 வருஷம் குழந்த இல்லை. அவருக்கும் சொன்னேன், நீங்கள் வந்து நம்ம அண்ணா நீ வந்து அந்த கோயிலை சுற்றிட்டு வா, அந்த மரத்தை சுற்றிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து அது பண்ண பிறகு அவருக்கும் குழந்தை வந்தது. அதனால சரி இந்த இடத்த வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பத்தோடு நாங்கள் கொடுத்தோம். ஒரு மனசோட நாங்கள் கொடுத்தோம். நல்லா இருக்கட்டும், நம்ம கோயில் வந்து நல்லா இருக்கட்டும். இங்கே வந்த பிறகு குழந்தை பிறந்தது.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நடந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி எல்லாரும் பகிர்ந்துக்கணுன்றதுவாசம் தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த அம்மையார் இருக்காங்களே, இவங்க வந்து இவங்களை பற்றி தான் அன்றைக்கி நான் முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன். இப்போ சொல்கிறதுக்கு காரணம்னா, இந்த அம்மா வந்து இந்த கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்து முடிந்தது. இந்த தேர்தல் இந்த அம்மையார் இங்கே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மையார் போல் இவங்க போயிட்டு அவங்க அண்ணங்களை சொன்னாங்களாம், இல்லைங்கண்ணா நான் இது அந்த வேப்ப மரத்தை சுற்றி வந்ததுனால தான் எனக்கும் அந்த குழந்தை பாக்கியம் இருந்தது, அதே மாதிரி நீங்களும் சுற்றிட்டு வாங்க, நீங்களும் அண்ணியும் போயிட்டு அந்த கோயிலை சுற்றிட்டு வாங்கினதுக்கு அந்த அம்மாருக்கும் தெய்வ நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் இவங்க சொன்னதை ஒரு வாக்கு கேட்டு வந்து அவங்க வந்து அந்த கோயிலை சுற்றி பலன் அடைஞ்சாங்க. அந்த கோயிலை சுற்றின ஒரு 2-3 மாதத்துலேயே அவங்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்து இன்றைக்கி அவங்க குடும்பத்தில் ஒரு குழந்தை செல்வங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த இந்த திருத்தலத்தை பற்றி தான் உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல நீ கடமைப்பட்டிருக்கோம். இது போன்ற ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை மற்றும் குழந்தை பாக்கியம், குழந்தைங்களை படிப்பின்மை இதெல்லாம் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு செல்வ விநாயகர் ஆலயமாக தான் நாங்கள் இந்த ஆலயத்தை வணங்கி முழுக்க முழுக்க கிராம பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் மற்றும் பக்த கோடிகளுடைய ஒத்துழைப்பும் இளைஞர் பெருமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் நல்கி இந்த கோவிலை கட்டி முடித்து இன்று 2/7/2025 புதன்கிழமை இன்று கும்பாபிஷேகம் முடிந்து இப்போ இந்த அம்மையார் இங்கே வந்திருந்தாங்க. இவங்கள இந்த கோயிலுடைய மகிமையை சொல்ல சொல்லி நாங்கள் கேட்டதுனால அவங்களும் சொன்னாங்க. இது போல் நாங்கள் பலனடைந்தது போல் மற்ற மக்களும் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கும்பாபிஷேகம் ஒரு வெகு சிறப்பாக முறையில் நடத்த உறுதுணையாக இருந்த நமது யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் ஊடக அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. எல்லாம் வல்ல செல்வ விநாயக பெருமானுடைய பெரும் கருணையினாலே துத்திக்காடு கூட்ரோடு என்கின்ற கிராமத்திலே ஒரு சிறந்த ஒரு ஆலயமாக அமையப்பெற்று முன்னோர்கள் பெரியோர்கள் பாரம்பரியமாக வணங்கி இவ்வாலயத்தை, சிறியதான ஆலயத்தை ஒரு பெரிய ஆலயமாக, புதிய ஆலயமாக, நூதனமான ஆலயமாக அமைய பெற்றிருக்கின்றது. இந்த நூதன ஆலயமானது 5 நிலை கோபுரமானது ராஜகோபுரத்துடன் அமைய பெற்றிருக்கின்றது. ஒரு ராஜகோபுரம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் எதற்காக சொல்கிறோம் என்றால், ஒரு சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அதில் இந்த ராஜகோபுரம் என்பது சுவாமியோடைய பாதமா. அடுத்ததாக இருக்கக்கூடிய மகா மண்டபம் என்பது அந்த கொடிமரம், அதை சார்ந்திருக்கக்கூடிய பலிபீடம் என்பது வயிற்று பகுதியாகவும், அதை சார்ந்திருக்கக்கூடிய மகா மண்டபம் என்பது மார்பு பகுதியாகவும், அதை சார்ந்திருக்கக்கூடிய கழுத்து பகுதியானது அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய மண்டபமாகவும், அதை சார்ந்து முகமானது கர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரக அமைப்புடன், அதை சார்ந்திருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானுடைய மூலஸ்தான கோபுரம் என்பது சிரசாகவும் இப்படி அமைய பெற்றிருக்கிறதா. ஒவ்வொரு ஆலயமும் அமைய பெற்றிருக்கு, ஒவ்வொரு கோவிலையும் இப்படிதான் இருக்கு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் ராஜகோபுரத்தோடு அமைவது என்பது இந்த துத்திக்காடு கிராமத்தை சார்ந்த பக்தர்களின் மிகப்பெரிய ஒரு புண்ணியமானது கிடைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட அரிய வாய்ப்பு நல்ல அருமையான முறையில ஏற்பாடு செய்து அதை ஆகம முறைப்படி, ஆகம சாஸ்திர முறைப்படியும் சிற்ப சாஸ்திரங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதன்படி வடிவமைத்து அதனுடன் விநாயக பெருமான், சாதாரணமாக விநாயக பெருமான் இந்த ராஜகோபுரம் அப்படின்னு அமைஞ்சாவே உள்ள இருக்கிற விக்கிரகமானது கம்பீரமா இருக்கணும். அதனால அந்த கம்பீர தோற்றத்துடன் கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 அடி உயரத்துல விநாயக பெருமானை மகாபலிபுரத்துல அருமையான சிற்ப கலைஞர்களை வைத்து அதை செய்து அதை இந்த மகா கும்பாபிஷேகத்தில் பிரதிஷ்டையானது நடைபெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட விநாயகர் கோஷ்ட விக்கிரகங்களாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை, அதனுடன் சார்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான், அதோடு ஆஞ்சநேய சுவாமி, இது அத்தனை கோஷ்ட விக்கிரகங்களுடன் ஒரு நூதனமான ஒரு ஆலயம் அமைய பெற்றிருக்கின்றது. இவ்வாலயத்தினுடைய சிறப்பு அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னாக்கா செல்வ விநாயகர். செல்வம் அப்படின்னாவே 16 விதமான செல்வங்கள் சொல்லப்படுகிறது. 16 பெற்று பெருவாழ்வாழ்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த 16 செல்வங்கள் தான் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும். அப்ப இந்த செல்வ விநாயகரை வழிபாடு செய்தால், அவரை வணங்கி அவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்தால் அவருடைய அனுக்கிரகமானது 16 செல்வங்களை கொடுக்கின்றார். அதனால்தான் அவருக்கு செல்வ கணபதியின் பேர், செல்வ விநாயகர்னு பேர். அந்த 16 செல்வங்களானது நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழிதுணிவு, வாழ்நாள் வெற்றி ஆகிய நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களும் இந்த செல்வ விநாயகர் ஆலயத்திற்கு வந்தால் கிடைச்சிடும். அப்படி இந்த திருமணம், அதுல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திருமணம் தடை, ஏதோ ஒரு காரணம் அப்படின்னா நேரத்தோடு திருமணம் நடக்க வேண்டி செல்வ விநாயகர் வழிபாடு செய்து தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வியாழக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமணமானது கைகூடும். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை செய்பவர்கள் சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று செவ்வாழையும் வெண்ணையும் விநாயக பெருமானுக்கு நிவேதனம் செய்து அதை முறைப்படி அந்த தம்பதிகள் 48 நாட்கள் ஒரு மண்டலம், 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்தால் 48, 3 பட்சங்களாக அந்த பிரசாதமாக வெண்ணையும் செவ்வாழையும் தினந்தோறும் அந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டால் அந்த குழந்தை பாக்கியமானது பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது. அதனால துர்க்கையை வழிபாடு என்பது சுமங்கலிகள் பெண்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமானது துர்க்கை வழிபாடு. அந்த துர்க்கைக்கு தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமையில் ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த எலுமிச்சம் கனியில் தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் எந்த விதமான குறைகள் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்யோன்ய சிநேகிதம் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. அதனுடன் திருமணம் மற்ற எல்லா விஷயத்திற்கும் துர்க்கையை நாம் வழிபாடு செய்தால் அதன் பலன் கிடைக்கின்றது. அப்படியாக இவ்வாலயமே வந்து மிக முக்கியமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது நவக்கிரகங்கள். 9 கிரகங்களும் வேற எங்கேயுமே இல்லாத ஒரு அந்த சாஸ்திர முறைப்படி இந்த இடத்துல அந்த வட்ட வடிவமாக இருக்கக்கூடியவர் அந்த வட்ட வடிவமாக அமைய பெற்றிருக்கின்றார்கள். அதனால ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த திக்குகள் எப்படிலாம் அமையணுமோ அந்த மாதிரி அமைச்சு அதை வந்து ரொம்ப அருமையான முறையிலே அமைத்து அந்த நவக்கிரகங்கள், அந்த நவக்கோள்கள் என்று சொல்வார்கள். அந்த நவக்கிரகம் தான் மிக முக்கியம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் 27 நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் கண்டிப்பா இருப்பாங்க. 12 ராசியில ஒரு ராசி இருப்பாங்க. ஆனா இந்த 12 ராசி கட்டம் தான் ஜாதகம். அந்த 12 ராசி கட்டத்தின் ஜாதகத்துல 9 கிரகங்களும் அமைய பெற்றிருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கிரகங்கள் அமைய பெற்றிருக்கின்ற பலாபலன் தான். அந்த கிரகங்கள் எந்த மாதிரி அமைந்திருக்கோ அதுதான் அந்த அவருடைய ஜாதகருடைய பலனை கொடுக்கின்றது. இப்படியாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலோ, எந்த கிரகங்கள் சரியான முறையில் இல்லாமல் பலன் குறைவாக இருந்தாலோ, இந்த நவகிரகத்தை வலம் வந்து சனிக்கிழமையிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அவரை வணங்கினால் அவர்களுக்கு இந்த நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. அதனால இந்த நவக்கிரகத்தினுடைய பலன் இந்த இடத்துல வந்தாங்கன்னா கிடைச்சிரும். இப்படி ஆலயத்தினுடைய ஒரு பரிபூர்ண அனுகிரகமானது கிடைப்பதற்காக பல விஷயங்கள் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க உபயமா. அதை முன்னிருந்து நடத்தக்கூடியவர்கள், ஒரு நிர்வாகம் அப்படின்னா அதை முன்னிருந்து நடத்தக்கூடியவர்கள். அது யார்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கணும்னு சுவாமி நினைச்சி கொடுத்தாரோ அவர் விநாயகம்னு பேர். விநாயகர் பேரு. அவர் செல்வ விநாயகர், இவர் விநாயகர். அப்போ அந்த விநாயகர் பெருமான் வந்து ஒரு விநாயகரை தேர்ந்தெடுத்து அவனருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்ற மாதிரி விநாயகர் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசு. நானே ஒரு குறைஞ்சது ஒரு 3 நாள் சந்திச்சிருக்கோம். இதுக்கு இடையில இந்த கும்பாபிஷேக விஷயமா பேசும்போது பேசியிருக்கோம். அந்த உள்ளங்கள், அன்பான உள்ளம், அந்த முகசுளிப்பு இல்லாமல் சந்தோஷமாக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் செஞ்சுக்கலாம் சாமின்னு சொல்லக்கூடிய மனோபக்குவம். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இவர் ஏதாவது கோவில்கள்லாம் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாதான் இந்த விஷயத்தை அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க முடியும். இப்படியாக இவர் நிறைய கும்பாபிஷேகம் கோவில்லாம் பண்ணியிருக்காருன்னு நானும் கேள்விப்பட்டேன். அதனால இந்த ஆலயத்தையும் இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு செய்து அந்த அவருடன் நிர்வாகஸ்தர்கள், ஆலயத்தை முன்னிருந்து நடத்தக்கூடியவர்கள், அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தாலும் மேலும் இந்த துத்திக்காடு கிராமத்தை சார்ந்த, கூட்ரோடு கிராமத்தை சார்ந்தவர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாருமே, இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கூந்தல் பனை அப்படிங்கிற ஒரு இந்த மரத்தில், அதாவது இது வந்து கூந்தல் பனைங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
அப்படி கிடைச்சி அந்த கும்பாபிஷேகத்திற்கு அது அந்த ஏற்பாடு செய்திருக்காங்கன்னாக்கா அந்த கும்பாபிஷேகம் மிகப்பெரிய ஒரு சிறப்பை பெற்றிருக்கின்றது. அப்படியாக அந்த கூந்தல் பனை என்று சொல்லக்கூடியதை ஜமுனாமுத்தூர் அதெல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை இந்த இளைஞர்கள்லாம் சொன்னாங்க, எல்லாரும் போய் எடுத்துட்டு வந்தோன்ட்டு. இதெல்லாம் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். இவ்வாலயத்தில் அமைய பெற்ற விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு விஷயம். இதையெல்லாம் ஒரு சிறப்பாக இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தை நாமெல்லாம் வழிபாடு செய்து அதனுடைய பலனை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, அதனுடன் நிர்வாகஸ்தர்கள் அனைவருக்கும் அதனுடைய பலன் எல்லோருக்கும் கிடைக்கணும். ஏன் அப்படின்னாக்கா ஒரு குடும்பம்ங்கிறது வந்து நாம் அந்த குடும்பத்தோடு ஒன்றி இருப்போம். ஆனால் கோவில்னு எடுத்துட்ட பிறகு குடும்பத்தை கவனிக்க மாட்டோம். காரணம் என்னன்னா, முதல் தெய்வத்துக்காகன்னும் போது குடும்பத்தில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டே இருப்பேன். ஏன்னா இது முழு பெரிய வேலை. இந்த வேலையில இறங்கிட்ட பிறகு விநாயகர் அந்த குடும்பத்திற்கானது செய்வார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு குடும்பங்கள்லாம் எத்தனையோ விஷயங்கள் ஒரு நைட்டும் பகலுமா எல்லா இடத்துக்கும் போய் அந்த கோவிலுடைய முழு முயற்சியை செஞ்சிருக்காங்கன்னா அந்த குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாம் வல்ல செல்வ விநாயகருடைய திருவருள் பெற அன்போடு கேட்டுக்கொண்டு, நான் வந்து வெட்டுவானம் எல்லையம்மன் திருக்கோயிலுடைய TS Chandrasekhara Sivachariyar. நான் வந்து பல சர்வசாதகங்கள் செய்து பல கும்பாபிஷேகங்கள்லாம் செஞ்சுருக்கேன். அதனால் இந்த இடத்துலையும் நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நினச்சிண்டு இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. அதனுடன் இந்த கும்பாபிஷேகங்களில் யாகசாலை பூஜைகள், அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஒவ்வொருத்தரும் உபயோகமாக பண்ணியிருக்காங்க. அதனால் அவர்களுடைய கைங்கரியம் பண்ணுறது, உபயம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விஷயம். இது நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நடந்தால் அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். நம்ம கொடுக்கறது 10 ரூபாய் தான், ஆனால் சுவாமிக்கு திருப்பி கொடுக்கும்போது 1000 ரூபாயை கொடுப்பார். அப்படி ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அது மாதிரி இந்த பலனை எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு செல்வ விநாயகரை வணங்கி எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவருள் பெறுக என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.